வணக்கம். எருக்கன் இலை வச்சு மாந்திரிக வசியம், ஆண் pen vasiyam எல்லாமே செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக முடியும். சரிங்களா? ஏன்னா எருக்கன் இலைக்கு வந்து வசீகர சக்தி நிறையா இருக்குது. சரிங்களா? அதை வச்சு எருக்கன் இலை மட்டும் இல்லை, அவங்களோட பூஜை பொருட்களை வந்து நிறையா கொஞ்சம் இருக்குது. அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்களோட ஃபோட்டோ அவங்களோட ஃபோட்டோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு எக்கச்சக்க பேர் கால் பண்ணுறதுனால எல்லாருக்கும் நேரில் பார்க்க இருக்காது. யார் யாருக்கு வசியம் பண்ணணுமோ அவங்களோட ஃபோட்டோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்துப்போம். சரிங்களா? ரெண்டு பேர் ஃபோட்டோவை வச்சு இந்த எருக்கன் இலை, அப்புறம் இங்கே சில எந்திரங்கள் இருக்குது, சில பூஜைகள் இருக்குது, 3 விதமான பூஜைகள் இருக்குது. அது எல்லாத்தையும் உங்கள் ஃபோட்டோவோடு வச்சு பொம்மை செஞ்சு, வசிய பொம்மை செஞ்சு நம்ம முடித்தோம்னாக்கா இன்றைக்கி பூஜை முடியுதுன்னா நாளையிலேருந்து 12 நாள் கணக்கு வச்சுக்கணும். 12 நாளில் டோட்டலாக வசியம் ஆகிடுவாங்க. இது 100% கேரண்டி. ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா ஆகாது. 12 நாளில் சிறப்பான முறையில் முடிச்சிடலாம். 3 நாள் போட்டிருந்ததுன்னு கேட்டிங்கனாக்கா 3 நாள்லேயும் முடிக்க முடியும். அதுக்கான பூஜை பொருட்கள் சின்ன சில விஷயங்கள் அதிகமாக தேவைப்படும். சரிங்களா? அதனால தான் 12 நாளில் கன்ஃபார்மாக முடிஞ்சிடும். ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா ஆகாது. 13 நாள் கூட. kama vasiyam எல்லா வசியமும் சிறப்பான முறையில் படிச்சிடலாம். கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் வாங்க, கண் கலங்காதீங்க.